நீங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்றது இல்லைன்னா மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்டு வீட்டு இல்லைன்னா உங்களோட உறவினர் வீட்டில் வந்து சாப்பிடும்போது நீங்கள் வந்து பார்த்து சாப்பிடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த உணவுகள் வந்து எப்படி சமைக்கப்படுது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். அப்படி நீங்கள் அப்படி சாப்பிட்றது தான் நல்லது. அப்படி சாப்பிடல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 விதமான தோசை வந்து அதனால ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த 5 விதமான தோசைங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு தோசை வந்து என்ன அப்படின்னா அர்த்த தோஷம். அர்த்த தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம அந்த சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நியாயமான முறையில் சம்பாரித்து அந்த காசில் வாங்கின பொருட்களாக தான் இருக்கணும். மற்றவங்களை யாரையும் ஏமாற்றி அந்த மாதிரி சீட் பண்ணி அந்த காசை வச்சு நம்ம வந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி அவங்க வச்சு சமைச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தோசை ஏற்படும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அந்த துறவி வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சீடர் வீட்டுக்கு வந்து சாப்பிட போறாரு. அப்ப சாப்பிட போகும்போது அங்க வந்து அவர் போட்ட சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து அந்த சீடர் வீட்டுல வந்து ஒரு மூட்டை நிறைய காசும் ஒரு மூட்டை நிறையா தங்கமும் வந்து வச்சுட்டு போறான். வச்சுட்டு போன உடனே அப்ப அந்த நேரத்துல சீடர் இல்லாத நேரத்துல வந்து அந்த அறையில போய் அந்த சாப்பிட வந்தான்ல, அவன் போய் அந்த காசை போய் ஒரு கை நிறைய அள்ளிட்டு சீடர்கிட்ட சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிட்டான். போயிட்டு மறுநாள் காலையில ஆகுது. அப்ப ஆகும்போது தான் அவன் சொல்றான், அந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நேற்று அவங்க வீட்டுல சாப்பிட போனோம், ஆனா அவங்களோட காசை வந்து நம்ம வந்து திருடிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அப்பதான் தெரியுது. இது எதனால தெரியுது அப்படின்னா, அவனோட சாப்பாடை சாப்பிடும் போது அவனுக்கு வந்து அந்த மாதிரி குணம் இருந்துச்சு. அந்த சாப்பாடெல்லாம் ஜீரணமாகி கழிவெல்லாம் வெளியே போன பிறகுதான் அவனோட ஒரிஜினல் நிலைக்கே வாரான், நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் சீடர்கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி இப்படி சம்பாரிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து நியாயமா இல்லாத முறையில தான் சம்பாரிச்சேன், நான் வந்து நியாயமா சம்பாதிக்கல அந்த காசெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து நியாயமா சம்பாரிச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது தோசை என்ன அப்படின்னா நிமிட்ட தோஷம். நிமிட்ட தோசை அப்படின்னா நம்ம வந்து அந்த சாப்பாடை வந்து ஒருத்தருக்கு சமைச்சு கொடுக்க போறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு நல்ல மனசோட கொடுக்கணும். இந்த மாதிரி இவங்க வந்துட்டாங்களே இவங்க சமைக்கணுமே அப்படின்னு நினைச்சு நீங்க சமைக்க கூடாது. அது எப்பயுமே ஒரு நல்ல மனநிலையில தான் சமைச்சு கொடுக்கணும். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, மகாபாரதத்துல வந்து பீஷ்மர் வந்து ஒரு 27 நாட்கள் வந்து அம்பு படுக்கையில வந்து கிடப்பாரு. அப்ப அவர் பக்கத்துல பஞ்ச பாண்டவர்கள், கிருஷ்ணர் எல்லாருமே இருப்பாங்க. அப்ப வந்து பாஞ்சாலி இருப்பா. ஆனா பாஞ்சாலி வந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப மத்தவங்க கேட்பாங்க, எதுக்கு பாஞ்சாலி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து பாஞ்சாலி சொல்லுவா, இந்த மாதிரி அன்னைக்கு வந்து துரியோதனன் சபையில வந்து துச்சோதனன் வந்து என்னோட சேலையெல்லாம் அவுத்து என்னை வந்து மானவங்கம் படுத்துனாங்க. ஆனா அப்ப வந்து இந்த பீஷ்மர் வந்து எனக்காக எந்த உதவியும் பண்ணல, அவன் வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அந்த பீஷ்மர் சொல்லுவான், பாஞ்சாலியே, நான் வந்து அப்ப வந்து அந்த துரியோதனோட சாப்பாடை சாப்பிட்டதுனாலதான் நான் வந்து எனக்கு வந்து எந்த துரோகமும் என்னால பண்ண முடியல. அவரோட சாப்பாடை சாப்பிட்டனால நான் அவருக்கு அதனால அமைதியா இருந்துட்டேன். இப்ப வந்து என்னோட உடம்புல உள்ள பழைய ரத்தம் எல்லாம் வெளியே போயிருச்சு. இப்ப நான் பரிசுத்தமா ஆயிட்டேன். இனிமேல் நான் எப்பயுமே நல்லவனா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதனாலதான் சொல்றேன், நம்ம யார் மேக்சிமம் எங்க வீட்லயுமே சாப்பிடாதீங்க, உங்க வீட்டுல மட்டும் சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. நெக்ஸ்ட் வந்து மூணாவது வந்து ஸ்தான தோஷம். ஸ்தான தோஷம் அப்படின்னா அது வந்து நீங்க சமைக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடையும் சமைக்கக்கூடாது. அப்படி சமைக்கிறனால அந்த மாதிரி தோஷம் ஏற்படும் சொல்றாங்க. இப்போ ஒன்று சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அந்த சமைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு கெட்ட விஷயங்கள், யாராவது இறந்து போற விஷயத்தை பத்தி பேசக்கூடாது. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, துரியோதனன் வந்து ஒரு 56 வகை சாப்பாடுகளை சமைச்சு கிருஷ்ணரை வந்து சாப்பிட கூப்பிடுவான். ஆனா அந்த சாப்பாடை வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த துரியோதனன் வந்து சொல்லுவான், அந்த மாதிரி கிருஷ்ணரை வந்து எப்படி கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருப்பான். இதை கேட்ட கிருஷ்ணர் வந்து அந்த வீட்டை சாப்பிடவே மாட்டாரு. உடனே எங்க போவாரு அப்படின்னா விதுரன் வீட்டுக்கு தான் போவாரு. அங்க போனா அவரோட மனைவி வந்து தண்ணிலை மறந்து அவ என்ன பண்ணிடுவாங்க, போய் வாழைப்பழத்தை எடுத்து வாழைப்பழத்தை உரிச்சு வாழைப்பழத்தை கீழே போட்டு தொலியை மட்டும் கொடுப்பாங்க. உடனே அவர் எந்த இதுவுமே பார்க்காம அப்படியே துரியோதனன் வந்து தின்று அவர் யாரு கிருஷ்ணர் வந்து தின்றுவாரு. தின்ற உடனே அந்த விதுரனோட ஒய்ஃப் வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கிருஷ்ணர் சொல்லுவாரு, நமக்கு வந்து யாரு அன்பாக ஒரு துளி தண்ணீர் கொடுத்தாலும் கூட பரவாயில்ல, வாழைப்பழமோ இல்லை வேறு எதை கொடுத்தாலுமே நமக்கு அதுவே போதும், மற்ற கெட்ட எண்ணங்களை நினச்சிக்கிட்டு கொடுக்குற நமக்கு வந்து எந்த சாப்பாடும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதனால எந்த ஒரு நாள் நீங்க போனாலுமே அந்த சாப்பாடு வந்து எப்படி சமைக்கப்படுது, உங்களுக்கு உண்மையிலேயே அன்பாக தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு நினைச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி தோஷத்துல இருந்து நீங்க வந்து விடுபடலாம். நெக்ஸ்ட் வந்து நாலாவது வந்து குணதோஷம். குணதோஷம் அப்படின்னா அதுல மனிதர்களுக்கு வந்து மொத்தம் 3 குணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா சாத்வீக குணம், ரஜோ குணம், தாமச குணம் அப்படின்னு இருக்கு. இதுல வந்து சாத்வீக குணம் அப்படின்னா அதுல வந்து என்னென்ன பொருட்கள்லாம் அதுல வரும் அப்படின்னா பால், நெய், அப்புறம் அரிசி, பருப்பு, மாவு பொருட்கள், இந்த மாதிரி உள்ள சேர்ந்ததெல்லாம் சாத்வீக குணம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்றதால நமக்கு எப்பயுமே இறை உணர்வும் மற்றவங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா ரஜோ குணம். ரஜோ குணம்னா இதுல வந்து என்னென்ன வரும் அப்படின்னா மன அடக்கம், சகிப்புத்தன்மை, விவேகம், வாய்மை, நம்பிக்கை, கருணை, மகிழ்ச்சி, தவம், தானம், பணிவு, எளிமை, இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே நமக்கு வந்து வருங்கிறாங்க. இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி நீங்கள் அந்த இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து இது இது இந்த ரஜோகுணம்னா எந்தெந்த பொருட்கள் சேரும் அப்படின்னா உரைப்பு, புளிப்பு, இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி குணங்கள்லாம் வரும் அப்படிங்கிறாங்க. மூணாவது வந்து என்ன அப்படின்னா தாமச குணம். தாமச குணம் அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து 3 பொருட்கள் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னா பூண்டு, அப்புறம் வெங்காயம், முட்டை, இந்த மூணு தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ராட்சச குணம் உடையதாக மாறிடுவீங்க. நெக்ஸ்ட் வந்து மோகம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு தீய குணத்துக்குரிய அறிகுறிகளாக தான் சொல்கிறாங்க தாமச குணத்தை வந்து. அதனால் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து மேக்சிமம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அஞ்சாவது வந்து என்ன அப்படின்னா சமஸ்கார தோஷம். சமஸ்கார தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க வந்து எப்பயுமே ஒரு தூய்மை இல்லாத உணவை சமைச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா அதிகமாக ரொம்ப ரொம்ப ஓவர் குக்கிங் பண்றாங்க, பழைய சாதத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சமஸ்கார தோஷம் வந்து ஏற்படும். அதனால மேக்சிமம் வந்து உங்க அம்மா கையால சமைச்சதை சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா உங்க மனைவி கையால சமைச்சதை சாப்பிடுங்க. வேற எங்கேயுமே அன்னதானம் போடுறாங்க, அங்கே போடுறாங்க, இங்கே போடுறாங்க, நீங்க போய் சாப்பிடாதீங்க. ஏன்னா அப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி தோஷங்கள்லாம் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வரலாற்றுல. அதனால அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.